அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. கதைக்குள் கதை அப்படிங்கிற பாணியில சுவாரஸ்யமான நீதி கதைகளின் தொகுப்பை கொண்ட ஒரு கதையை தான் நம்ம பார்க்க போறோம். அரேபிய இரவுகள் கதை தொகுப்பின் சில பதிப்புகளில் இந்த கதை சேர்க்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான கதையை பார்க்கலாமா? ரொம்ப காலகட்டத்துக்கு முன்னாடி ஒரு பழமையான நாட்டை அரசன் ஒருத்தன் நீதி நெறி தவறாமல் ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு ஒரே ஒரு மகன் பிறந்தான். அந்த மகனை சீராட்டி பாராட்டி வளர்த்துட்டு இருந்தாரு. அந்த மகன் தான் ஆட்சிக்குரியவன் அப்படிங்கிறனால அவனை மிக சிறந்த அறிவாளியான ஒரு ஆசிரியர்கிட்ட விட்டு கல்வி அறிவை போதிக்க சொல்லியிருந்தார். 10 ஆண்டுகள் கழித்து என்னோட மகன் எப்படி இருக்கான்னு அந்த ஆசிரியர்கிட்ட கேட்க, அவரோ வருத்தத்தோட அவர்கிட்ட ஒரு பதிலை சொல்றாரு. உங்க மகனுக்கு நான் எவ்வளவு கல்வி அறிவை போதிச்சாலும் அது அவனுக்கு புரியவே மாட்டேங்குது. அவன் கொஞ்சம் கூட அறிவு நிரம்பியவனாகவே இல்லை, எதையும் பொறுப்பாக கற்றுக்க மாட்டேறான், முட்டாளாகவே இருக்கிறான் அப்படின்னு சொல்றதை கேட்டு அந்த அரசர் ஆடி போறாரு. ஏன்னா அவருக்கு இருக்கிறதோ ஒரே ஒரு மகன், அவன்தான் ஆட்சி பொறுப்பை ஏற்று நடத்தணும். இப்படி இருக்கும்போது 10 ஆண்டுகளாக படிச்சும் கூட அவனுக்கு புத்தியில எதுவுமே ஏறல அப்படின்னா என்ன பண்றதுன்னு வருத்தப்படுறாரு அந்த அரசர். அப்படிப்பட்ட நிலைமையில அந்த ஆசிரியர்கிட்ட நீங்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த ஆசிரியரோ இதுக்கு மேல என்னால ஒன்றும் முடியாதுன்னு சொல்லி அவனை விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. ரொம்ப வருத்தம் அடைஞ்சு சோர்ந்து போயிருக்கிற அரசர்கிட்ட அந்த நாட்டோட அமைச்சர் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த உலகத்துல முடிக்க முடியாது அப்படின்னு எதுவுமே கிடையாது. அதை முடிப்பதற்குன்னு சில ஆட்கள் இருக்காங்க. எனக்கு தெரிந்த 7 ஞானிகள் எதையும் முடிக்கக்கூடியவங்க. அவங்கள இங்க வர வச்சா என்ன அப்படின்னு யோசனை சொல்றாரு. உடனே அரசரும் சரின்னு சொல்ல அங்க சிந்துபாத் அப்படிங்கிற ஞானியின் தலைமையிலான 7 ஞானிகள் வந்து சேர்றாங்க. அரசர்கிட்ட பணிந்து வணங்கி நிற்கிறாங்க. அரசர் தன்னோட மகனின் நிலைமையை எடுத்து சொல்றாரு. 10 வருடங்களா கல்வி கற்றும் அவனுக்கு எதுவுமே புரியல, புத்தியில எதுவுமே ஏறல, நீங்க தான் அவனை சரிப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அந்த ஞானிகள் 7 பேருமே நாங்க யோசிச்சு பதில் சொல்றோன்னு கிளம்பி வராங்க. அதுக்கப்புறமா அந்த 7 ஞானிகளும் அந்த இளவரசனை பற்றி முடிவெடுக்கிறாங்க. என்ன முடிவு அப்படின்னா, 10 ஆண்டுகளா படிச்சும் கூட அவன் மண்டையில எதுவுமே ஏறலைனா நம்மளால மட்டும் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் அந்த குழுவின் தலைவராக இருந்த சிந்துபாத் அவங்கள பார்த்து சிரிக்கிறாரு. நம்மால முயற்சி செஞ்சா முடியாதுன்னு எதுவுமே கிடையாது, அதனால நம்ம முயன்று தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அங்கிருந்த ஞானிகள் எல்லோருமே சிந்துபாத் சொல்றது சரிதான், அவரோட அறிவுக்கு நிகர் வேற யாருமே கிடையாது அப்படின்னு பாராட்டுறாங்க. இதை கேட்டதையுமே அந்த ஞானி சிந்துபாத் சிரிச்சுக்கிட்டே ஒரு விஷயத்த சொல்றாரு. புகழுக்கு மயங்குறவன் நான் கிடையாது, உங்களோட புகழ்ச்சி எனக்கு தேவையே கிடையாது. புகழுக்கு மயங்கினா என்ன நிலைமை ஏற்படும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக ஒரு கதை கூட சொல்லப்படுது, சொல்லவான்னு கேட்குறாரு. அந்த ஞானிகள் ஆர்வமாக அவரை பார்த்து சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ சிந்துபாத் இந்த கதையை சொல்றாரு.
ஒரு திருடன் ஒரு நாட்டில் கொள்ளையடிச்சிட்டு தலை தெறிக்க ஓடிட்டு இருக்கான். அவனை சில வீரர்கள் துரத்திக்கிட்டு இருந்தாங்க. அவனுடைய முகத்தை முழுதா அந்த வீரர்களால் பார்க்க முடியல, முகத்தை மூடி இருந்தான். அப்படி இருக்கும்போது அவனை துரத்திட்டு போகும்போது அவன் ஒரு காட்டுக்குள்ளே போய் மறைஞ்சிட்றான். வீரர்களால் அவனை பிடிக்கவே முடியல, சோர்ந்து போய் திரும்புகிறாங்க. ஆனால் அவன் உடுத்தி இருந்த ஆடையை மட்டும் குறித்து வச்சுக்கிறாங்க. இப்படிப்பட்ட அந்த திருடன் அந்த காட்டை கடந்து மறுபக்கம் போய் பார்க்கறான். அங்கே ஒரு விவசாய நிலம் இருக்கு. அதை ஒருவன் ரொம்ப கடினமாக உழுது வேலை பார்த்துட்டு இருக்கான். அவன் உழைப்பை தவிர வேற எதையும் தெரிஞ்சுக்கிட்டவன் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவன் கிட்ட போய் நயமா பேசுறான். அவன் கிட்ட வந்து அவனை பாராட்டும் விதமா இப்படி சொல்றான். நீ ரொம்ப கடின உழைப்பாளின்னு சொல்லி பக்கத்து நாட்டு மக்கள்ல இருந்து அரசன் வரை எல்லோருமே பேசிக்கிறாங்க, அது உண்மையா அப்படின்னு கேட்க அவனுக்கோ பெருமை தாளல. உண்மையாலுமே அந்த அரசர் தன்னை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கிறாருன்னு அவன் நம்புனான். உடனே உங்களுக்கு எப்படி அது தெரியும் அப்படின்னு கேட்க ஊர் மக்கள் எல்லோரும் பேச அரசனும் தெரிஞ்சுக்கிட்டாரு. இப்ப அந்த அரசன் தான் என்னை இங்க அனுப்பி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்ல அவன் ஏன் அனுப்பினாரு அப்படின்னு கேட்கறான். அப்பதான் இவன் நயமா தன்னோட தந்திரத்தை உபயோகிக்கிறான். நீ அந்த நாட்டுக்கு அரசனாக போற, ஏன்னா அந்த அரசருக்கு பிள்ளைகள் கிடையாது, அதனால நீ உழைப்பாளின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ தான் அந்த நாட்டுக்கு சரியான அரசன்னு முடிவு பண்ணி என்ன அனுப்பி வச்சிருக்காங்க. அதனால நீ என்ன பண்ற, நான் போட்டிருக்கிற ஆடைகளை வாங்கி உடுத்திக்கிட்டு அந்த நாட்டு அரசரை போய் சந்தி. இந்த ஆடைகளை பார்த்த உடனே நீ தான் சிறந்த உழைப்பாளின்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க, அதுக்கப்புறம் உன்னையே அரசனும் ஆக்கிடுவாங்க அப்படின்னு சொல்றான். எனக்கு வேற ஒரு வேலை இருக்கு, அதனால உன்னுடைய ஆடைகளை கொடு, அதை நான் உடுத்திக்கிட்டு அந்த வேலையை பார்க்க போகணும் அப்படிங்கிறான். இதை எல்லாவற்றையும் புகழின் காரணமாக நம்பின அந்த விவசாயி அவனோட ஆடைகளை வாங்கி உடுத்திக்கிட்டு அந்த காட்டை கடந்து பக்கத்து நாட்டுக்கு போறான். அப்படி பக்கத்து நாட்டுக்குள்ள நுழைந்த உடனே வீரர்கள் அவனை கைது செய்யறாங்க. ஏன்னா திருடன் போட்டிருந்த உடை மாத்திரமே அவங்க கவனிச்சிருந்தாங்க. அந்த உடையோட அந்த நாட்டுக்குள்ள நுழைந்தனால அவன்தான் திருடன்னு சொல்லி அரசன் முன்னாடி கொண்டு போய் நிறுத்துறாங்க. இப்போ அவனுக்கு தூக்கி வாரி போடுது. ஒருத்தன் வந்து தன்னை புகழ்ந்து அந்த நாட்டுக்கு போன்னு சொன்ன உடனே புரிந்து கொள்ளாம எதையும் கேட்டு கொள்ளாம இப்படி அரசன் முன்னாடி வந்து நிக்கிறமேன்னு அவன் பயந்து போறான். அரசரோ அவனுக்கு கொலை தண்டனை விதிக்கிறாரு. அவன் கடைசியா இறந்தே போறான். இப்படி புகழுக்கு மயங்கியவன் புரிந்து கொள்ளாததுனால இறந்தே போயிட்டான். அப்படி புகழுக்கு மயங்குற விதம் நான் கிடையாது அப்படின்னு சிந்துபாத் அந்த 6 ஞானிகள் கிட்டையும் சொல்றாரு. அவங்க அவரோட குணத்தையும் அறிவையும் பார்த்து பாராட்டுறாங்க. நீங்க சூரியன் போன்றவர் அப்படிங்கிறாங்க. உடனடியா சிந்துபாத் அதுக்கும் ஒரு கதை வச்சிருந்தாரு. நான் உங்களை விட உயர்ந்தவனும் கிடையாது, அதே சமயத்துல உங்களை விட தாழ்ந்தவனும் கிடையாது, எல்லாமே சரிசமமானவர்கள் தான். இதுக்கு ஒரு கதை சொல்றேன் கேளுங்கன்னு அவர் இன்னொரு கதை மூலமா அதை விளக்க தொடங்கினாரு. 3 நண்பர்கள் இருந்தாங்க. ஒருத்தன் கருப்பு நிறத்தை உடையவன், ஒருத்தன் வெள்ளை நிறத்தை உடையவன், இன்னொருத்தன் ரொம்ப உயரமா வளர்ந்தவன். இவங்க 3 பேரும் நல்ல நட்போடு பழகிட்டு இருந்தாங்க.
ஒரு சோற்று மூட்டையை எடுத்துக்கிட்டு ஒரு பயணத்துக்கு கிளம்ப ஆரம்பிச்சாங்க. இப்படியே கால் கடுக்க ரொம்ப நேரம் நடந்து போயிட்டு இருந்த அவங்களுக்கு தாகம் எடுக்க ஆரம்பிக்குது, பசி எடுக்க ஆரம்பிக்குது. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு குளத்தை கண்டு அது பக்கத்துலேயே உட்கார்றாங்க. அங்கே தண்ணீர் இருந்தனால எல்லோருமே தாகம் தீர்த்துக்கிட்டாங்க. இப்போ எல்லோருக்குமே பசி. யார் இந்த சோற்று மூட்டையை பிரித்து உணவை உண்பது அப்படிங்கிற போட்டி அங்கே வந்துருச்சு. 3 பேர்த்துல யாரோ ஒருத்தருக்கு தான் அது வயிறு நிறைய பத்தும். அதனால யாரோ ஒருவர் மட்டும் சாப்பிட்டுக்கலான்னு முடிவு பண்றாங்க. அந்த ஒருத்தர் யாரு அப்படிங்கிற போட்டி அவங்களுக்குள்ள வருது. அப்பதான் அவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நம்ம 3 பேர்த்துல யார் மூத்தவரா இருக்கிறாங்களோ அவங்களே இதை சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப அதை கேட்ட உடனே கருப்பு நிறத்தை உடையவன் சொல்றான், நான் தான் இந்த 3 பேர்த்துல ரொம்பவே மூத்தவன். ஏன்னா என்னுடைய தாய் வயிற்றிலிருந்து நான் பிறக்கும்போது இந்த உலகத்தில் இருக்கிற சில விஷயங்கள் தோன்றவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த வெள்ளை நிறத்தை உடையவன் என்ன தெரியுமா சொன்னா, ஆமாமா நீ சொல்றது உண்மைதான். நீ பிறக்கும்போது இந்த உலகத்துல சில விஷயங்கள் தோன்றவே இல்லை, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நீ பிறக்கும்போது உன்னுடைய தாயின் தலைமேட்டில் நான் தான் நின்றுட்டு இருந்தேன். அன்றைக்கு விளக்கு கூட நான் தான் ஏற்றி வச்சேன். அதனால நான் தான் உன்னை விட மூத்தவன், அது எனக்கே உரிமைன்னு வெள்ளை நிறத்தவன் அந்த சாப்பாட்டு மூட்டையை பிடுங்குறான். அப்ப ரொம்ப அமைதியா உயரமான மனிதன் அவங்க பக்கத்துல வந்து நிக்கிறான். நீங்க 2 பேர் சொல்றதும் உண்மையா கூட இருக்கலாம். ஆனா ஒன்று பாருங்களேன், உங்களை விட நான் உயரத்துல அதிகம். நீங்க வளர்வதற்கே அந்த காலகட்டத்தில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு முன்னாடியெல்லாம் பிறந்திருக்கணும், அப்போதானே இவ்வளவு தூரம் வளர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக அந்த சோற்று மூட்டையை தான் பக்கம் இழுக்கிறான். இப்படி ஒவ்வொருவரும் ஒரு காரணத்தை சொல்லி தான் தான் முன்னாடி பிறந்தேன், தான் தான் மூத்தவன்னு அங்கே போட்டிக்கிட்டுக்கிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு போட்டி நமக்குள்ள வேண்டாமே, நம்ம எல்லோரும் சரிசமமானவர்கள் தான் அப்படின்னு சிந்துபாத் சொல்றதை கேட்ட அந்த 6 ஞானிகளும் அவருக்கு தலை வணங்குறாங்க. சரி, இனி நாம் போய் அரசர்கிட்ட அவனை நாம் சீடனா ஏற்றுக்கிறோன்னு சொல்லிடலாம் அப்படின்னு 7 ஞானிகளும் போய் அரசன்கிட்ட சிந்துபாத்துடைய அறிவையும் புகழையும் சொல்லி அவர் இளவரசனை சீடனா ஏற்றுக்க சம்மதிச்சிட்டாரு. நாங்கள் 7 பேரும் அவனுக்கு கல்வி கற்பிக்க முயற்சி செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசரும் மகிழ்வா இளவரசனை அவங்க கிட்ட ஒப்படைக்கிறாரு. 6 மாத காலத்துக்கு அப்புறமா இளவரசனை கூப்பிட்டு சோதனை பண்ணி பார்க்கறாரு. இளவரசன் கிட்டயோ எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அவன் அப்படியே தான் இருந்தான். அவனுக்கு எந்த ஒரு புத்தியும் வரல, அறிவும் ஏறல. இப்படி இருக்கும்போது கோபம் அடைஞ்ச அரசர் அந்த 7 ஞானிகளையும் கூப்பிட்டு கடுமையா திட்டுறாரு. நீங்க இவ்வளவு நாளா என்ன பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லி கோபப்பட, அப்போ அந்த சிந்துபாத் அரசரை அமைதிப்படுத்துறாரு. நீங்க உங்களுடைய மகனை உடனடியா சரியாக்கணும்னு நினைக்கிறீங்க. 10 ஆண்டுகளா படிச்சே அவனுக்கு ஒண்ணுமே புரியப்படலை. அப்படி இருக்கும்போது எங்களால் 6 மாதத்துல இவனை மாற்ற முடியுமா? சில ஆண்டுகள் ஆகத்தான் செய்யும். இதுக்கு ஒரு கதை மூலமா உங்களுக்கு விளக்கம் தரேன், கேளுங்க அப்படின்னு சொல்லி சிந்துபாத் அரசருக்கு ஒரு கதையை சொல்றாரு.
ஒரு அரசன் ஒரு யானையை பரிசா வாங்கிட்டு வந்தான். அந்த யானை ரொம்பவே முரட்டுத்தனமாக இருந்துச்சு, பிடிவாதமாக இருந்துச்சு. அதன் மேலே ஏறி அரசரால் உட்காரவே முடியல. இப்படி அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த யானையை அடக்கறதுக்காக ஒரு யானை பாகனை கூப்பிடுறான். அந்த யானையை அந்த யானை பாகன் கிட்ட ஒப்படைச்சிட்டு, நீ எவ்வளவு காலமேனா எடுத்துக்கோ, அந்த யானையை பக்குவப்படுத்தி என்கிட்ட கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. அந்த யானை பாகனும் சரின்னு சொல்லிட்டு தேவையான காசுகளை வாங்கிக்கிட்டு அந்த யானையை கூட்டிட்டு போய் பராமரிக்க ஆரம்பிக்கிறான். அந்த யானை முன்னாடி இருந்த முரட்டுத்தனத்தை விட கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கு, ரொம்ப அமைதியா நடந்துக்குது. இதை பார்த்த அரசர் ஆச்சரியப்படுறாரு. சரி, இவன் சரி பண்ணிட்டானாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானை மீது ஏறி அமர்றாரு. அவ்வளவுதான், அந்த யானை பழையபடியே முரட்டுத்தனமா தறி கெட்டு ஓட தொடங்குது. இவ்வளவு நேரம் பார்க்க அமைதியா இருந்த யானை இப்போ தறி கெட்டு ஓட ஆரம்பிச்சிருச்சு. அரசர் அந்த யானையிலிருந்து இறங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருச்சு. இறங்கியதுமே யானை பாகனை கூப்பிட்டு கடுமையா திட்டுறாரு. உனக்கு மரண தண்டனை விதிக்கிறேன், என் உயிருக்கே உழைய வச்சுட்டியே அப்படிங்கிறாரு. அப்ப அந்த யானை பாகன் பொறுமையா பேசுறாரு. அவ்வளவு அட்டகாசமா முரட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருந்த யானைய நான் கொஞ்சம் கொஞ்சமா பழக்கப்படுத்தி வெறும் மௌனமாக்கி மட்டும்தான் வச்சிருந்தேன். அதற்கு மற்றபடி இருக்கும் இயற்கை குணங்கள் எதையுமே என்னால் மாற்ற முடியாது. என்னுடைய முயற்சியினால அதற்கு சில பழக்கங்களை மட்டும்தான் கற்றுக் கொடுக்க முடிஞ்சிச்சே தவிர அதன் உள் மனதில் இருக்கிற முரட்டுத்தனத்தை என்னால் மாற்ற முடியாது. அது இயற்கை பண்பு, அது யானையாக பார்த்து மாற்றிக்கிட்டாதான் உண்டு அப்படின்னு அரசருக்கு புரிய வைக்கிறாரு. கொலை தண்டனை கொடுத்த அரசர் அவர் மேலே இரக்கம் காட்ட ஆரம்பிக்கிறாரு. கடைசியாக அவரை அங்கிருந்து விடுவிச்சுட்டு அந்த யானையையும் கொண்டு போய் அதே பரிசளித்த ஒரு அரசர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறாரு. இப்படி இந்த கதையை சொல்லி முடித்த சிந்துபாத் பார்த்தீங்களா, எவ்வளவு முயற்சி செஞ்சும் அந்த யானையோட இயற்கை குணத்தை அவரால் மாற்ற முடியல. அப்படித்தான் உங்களுடைய மகனுக்கு சில இயற்கை குணங்கள் இருக்கு, அது அவராக பார்த்து மாற்றிக்கிட்டாதான் உண்டு. பொறுமையும் பொறுப்பும் அவருக்கு வந்தால் மட்டும்தான் நாங்கள் சொல்லித்தரதெல்லாமே அவருடைய மனசுல பதியும். அதுக்கான பயிற்சிகளை கொடுக்க இன்னும் நாட்கள் அதிகம் பிடிக்கும்னு சொல்றதை கேட்ட அரசர் அதற்கு செவி சாய்க்கிறாரு. நீங்க வேணுங்கிற அளவு கால அவகாசம் எடுத்துக்கங்க, என்னுடைய மகனை மட்டும் எப்படியாவது மாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறாரு. அதனால அந்த மகனை கூட்டிட்டு வந்த அந்த சிந்துபாத் என்ன தெரியுமா பண்ணினாரு? ஒரு மாளிகையை கட்டினார். அந்த மாளிகை முழுக்க வெள்ளை நிற சாயத்தை பூசினார். அதுக்கப்புறமா அதில் சில ஓவியங்களை வரைஞ்சார். அந்த ஓவியங்கள்ல என்ன தெரியுமா இருக்கும்? நிதி நிலைமை பற்றியும் சட்டத்திட்டங்கள் பற்றியும் இசையோட விதிகள் பற்றியும் சில ஓவியங்களும் இந்த மாதிரி அவன் அறிவுக்கு தேவையான அத்தனையுமே அந்த சுவற்றில் ஓவியங்களாகவும் எழுத்துக்களாகவும் வரைஞ்சு வச்சாரு. அவன் எந்த பக்கம் திரும்பினாலும் இதைத்தான் பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு மாளிகையை கட்டி அந்த மாளிகைக்குள்ளேயே இளவரசனை அடைச்சி வச்சுட்டாரு. கடைசியா அவர் போதனைகள் செய்ய செய்ய அவன் கண்கள் முழுக்க அந்த ஓவியங்களையும் அந்த எழுத்துக்களையும் பார்க்க பார்க்க அதை எல்லாமே அவன் மனசுல பதிய ஆரம்பிச்சிருச்சு. வேற வழியே இல்லாம அதன் மீது ஆர்வமுடையவனா ஆனா அந்த இளவரசன். இப்படி ஒரு யுக்தியை கையாண்ட அந்த சிந்துபாத் அவனுக்கு அதுக்கப்புறமா சில நீதி நூல்களை பற்றி கற்றுத்தராரு. அவனுக்கு இயற்கையிலேயே அதை பார்க்க பார்க்க ஆர்வமும் பிறக்க ஆரம்பிக்க அவன் ஆர்வத்தோடு 6 வருடங்கள் அந்த 7 துறவிகள் கிட்ட இருந்தும் நிறைய விஷயங்களை கற்றுக்கிறான். இப்படி எல்லா விஷயங்களையும் கற்று தெளிந்ததுக்கு அப்புறமா சிந்துபாத் அந்த இளவரசனை அரசர் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தறதுக்காக முயற்சி பண்றாரு. அந்த நேரத்துல அவனுக்கு கடைசியா ஒரு சோதனையும் வைக்கப்படுது. அது என்ன அப்படின்னா, இளவரசன் 7 நாளைக்கு வாயை திறந்து யார்கிட்டையும் எந்த வார்த்தையும் பேசக்கூடாது, முழுக்க முழுக்க மௌன விரதம் இருக்கணும். இதுதான் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் கடைசி பயிற்சி. எவ்வளவு கெடுதல் நடந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அவன் வாயை திறந்து பேசவே கூடாது அப்படின்னு அந்த இளவரசன் கிட்ட அவர் சத்தியம் வாங்கிக்கிறாரு. நீ மட்டும் அதை மீறி வாயை திறந்து பேசிட்ட அப்படின்னா உன்னுடைய வாழ்க்கையே பிரச்சனைக்குள்ளாயிரும் அப்படிங்கிறாரு. அதற்கு அந்த இளவரசனும் சரின்னு சொல்லிட்டு அரண்மனைக்கு போறான். 7 நாளைக்கு அப்புறமா நீ போய் உன்னுடைய தந்தையை சந்தி, உன்னோட அறிவுத்திறத்தை பாராட்டி அவர் நிறைய விஷயங்களை உனக்கு கொடுப்பாரு, இந்த அரசாட்சியவே உங்ககிட்ட கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி அவனை கூட்டி கொண்டு போய் அரண்மனையில விடுறாங்க. அப்படி விடுற நேரத்துல அந்த அரசருக்கு 2ஆம் மனைவி ஒருத்தி இருந்தா. அதாவது இந்த இளவரசனுடைய மாற்றாம் தாய். அந்த மாற்றாம் தாய்க்கு இந்த அரசர் பெரும் தொல்லையா இருந்தாரு. அவர் நிறைய கட்டுப்பாடுகளை விதிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதனால அவர் இருக்கக்கூடாது, இந்த இளவரசனை ஆட்சிக்கு கொண்டு வந்துட்டா இவனை கைப்பாவையா நம்ம வச்சுக்கலாம், இவன் ஒரு முட்டாள் தானே அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருந்தா. அதனால இளவரசனை தனியா போய் சந்திக்கிறா. சந்திச்சவ, உன்னோட தந்தை சரியானவர் கிடையாது, உன்னை முட்டாள் முட்டாள்னு திட்டிக்கிட்டே இருக்கிறாரு, அதனால நீ அவருக்கு விஷம் கொடுத்து கொன்னுரு அப்படின்னு சொல்றதை கேட்ட உடனே அந்த இளவரசனால வாய் திறக்காம இருக்க முடியல. அவன் அந்த மௌன விரதத்தை மறந்து அவளை பார்த்து முடியாது அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு அங்கிருந்து ஓடி வந்துடுறான். அதுக்கப்புறமா அவளுக்கு பயம் பிடிக்க ஆரம்பிக்குது. இந்த இளவரசன் போய் அரசர்கிட்ட தன்னை பற்றி சொல்லிட்டா என்னாகிறது, நம்ம பிரச்சனைக்குள்ளாவுமேன்னு நினைச்ச அவ நேரடியா அரசரை போய் சந்திக்கிறா. இளவரசனை பற்றி தப்பு தப்பா அந்த அரசர்கிட்ட சொல்றா. அரசருக்கு தான் இளவரசன் முட்டாள்னு தான் தெரியுமே தவிர அறிவாளின்னு தெரியாது. இப்ப கல்வி கற்று எப்படி இருக்கிறான்னு புரியல. அதனால இளவரசனை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. இளவரசனுக்கு அப்பதான் தான் மௌன விரதத்துல இருக்கிறது ஞாபகத்துக்கு வந்துடுது. தெரியாம ஒரு வார்த்தை பேசிட்டோம், இனிமேல் நம்ம பேசவே கூடாது அப்படின்னு முடிவெடுத்திருந்தான். தீர்க்கமான முடிவெடுத்திருந்தான். அதனால அரசர் முன்னாடி போய் பேசாம மௌனமா நிக்கிறான். அரசர் எவ்வளவோ கேள்வி கேட்டும் அவன் எதுவுமே பேசாததுனால நிச்சயமா இவன் தான் தப்பு பண்ணியிருக்கணும், அதனால தான் வாயை திறக்காம இருக்கிறான் அப்படின்னு கோபப்பட்டு அந்த இளவரசனுக்கு அந்த பெண் சொன்ன மாதிரியே மரண தண்டனை கொடுக்கறாரு. இளவரசனை வீரர்கள் கட்டி இழுத்துட்டு போறாங்க. அந்த நேரத்துல அந்த சிந்துபாத் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு துடிச்சு போறாரு. தான் சொன்னனால தான் இப்ப அவன் மௌன விரதத்துல இருக்கிறான், அவனுக்கு இப்ப பிரச்சனை ஏற்பட்டுருச்சு, நம்ம எல்லோரும் போய் உதவி செய்வோன்னு அந்த 6 ஞானிகள் கிட்டையும் சொல்ல அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? பிரச்சனை இருக்கிறதோ இளவரசனுக்கு, அது அப்பா மகன் பிரச்சனை, நம்ம ஏன் தலையிடணும், அடுத்தவனுக்கு பிரச்சனை வந்தா நமக்கு என்ன அப்படிங்கிறாங்க. அதை கேட்டதும் சிந்துபாத் சிரிச்சபடியே, சரி அதுக்கு ஒரு கதை சொல்கிறேன், அதை கேட்டுட்டு நம்ம உதவி செய்யலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு கதையை சொல்ல தொடங்கினாரு. இரக்க குணமும் மனிதநேயமும் மிக்க ஒரு அரசன் ஒரு நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். ஆனா அவருடைய மந்திரியோ இதுக்கு எல்லாமே நேர்மாறான மனிதன். அவரும் அந்த அரசரும் ஒரு முறை மலை உச்சியில நின்று அந்த நாட்டை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த நாட்டில் ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு காளை மாடு ஒரு மூதாட்டிய முட்டி தள்ளிக்கிட்டு இருந்துச்சு. அங்க போவோரும் வருவோரும் அதை கண்டு கொள்ளவே இல்லை. அந்த மூதாட்டியோ எவ்வளவோ பாடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த காளை மாடு அவர்களை துரத்தி துரத்தி முட்டிக்கிட்டே இருந்துச்சு. அந்த மூதாட்டி போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி நடக்கிறத பார்த்த அந்த அரசர் உடனடியாக மந்திரியை கூப்பிட்டு, அந்த காளை மாட்டுக்கிட்ட இருந்து அந்த மூதாட்டியை காப்பாத்துங்க, அதை முதல்ல செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த மந்திரியோ அரசருக்கு புத்தி சொல்றாரு. யாருக்கு என்ன நடந்தா நமக்கு என்ன, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அரசர் போய் தலையிட்டா நாளைக்கு மக்கள் நம்மளை எவ்வளவு சாதாரணமாக நினச்சிருவாங்க, நீங்கள் இதெல்லாம் பண்ணுறது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்கிறாரு. இது இன்னைக்கு மட்டும் இல்லை, எப்போதுமே அந்த மந்திரியுடைய ஆளுமை அந்த அரசர்கிட்ட ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. அந்த அரசர் அவ்வளவு எளிதாக யாரையும் எதிர்த்து பேசவோ அல்லது தன்னுடைய ஆளுமையை காட்டவோ மாட்டார். அவருக்கு இது கொஞ்சம் எரிச்சலாகவே இருந்துச்சு. இப்படி ஒரு மந்திரியை வச்சுக்கிட்டு நம்ம இந்த நாட்டை ஆட்சி செய்யறதுல எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு முடிவு பண்ணி அந்த மந்திரி கிட்டேயே ஆட்சி பொறுப்பை விட்டுட்டு அந்த நாட்டை விட்டே போயிடுறாரு. கடைசியா என்ன தெரியுமாச்சு? இப்படி அடிக்கடி அந்த மாடு அந்த பாட்டியை முட்டிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு முறை அந்த பாட்டி கையில் கொல்லிக்கட்டையை எடுத்துக்கிட்டு வரும்போது அந்த மாடு அப்படி முட்டை அந்த பாட்டி பறந்து போய் ஒரு கூரை மேலே விழுறாங்க. அவங்க கையில் இருந்த கொல்லிக்கட்டையில் இருந்த நெருப்பு கூரை மீது பிடிச்சு அந்த ஊரே பற்றி எரியுது. அந்த ஊர் காட்டை ஒட்டி இருந்துச்சு. அதனால அந்த ஊர் எரிந்து அதுக்கப்புறமா காடு முழுக்க தீ பரவ ஆரம்பிச்சிருச்சு. இதை கேள்விப்பட்ட அந்த புது அரசன் அப்பதான் பழைய அரசன் சொன்னதை நினச்சி பார்க்குறான். ஒரு சாதாரண விஷயம் தானே, அடுத்தவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை இப்போ நமக்கு முக்கியமா அப்படின்னு தான் கேட்டது எவ்வளவு பெரிய தவறு. அந்த மூதாட்டியை அப்பவே அந்த மாட்டுக்கிட்ட இருந்து விடுவிச்சு அந்த மாட்டை கட்டி போட சொல்லியிருந்தோம் அப்படின்னா அடிக்கடி இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்காது, இந்த மூதாட்டி மூலமா இப்போ இந்த நாடே எரிஞ்சிருக்காது அப்படின்னு வருத்தப்பட்டு போறாரு. அதுக்கப்புறமா மீண்டும் அந்த அரசனை தேடி கண்டுபிடிச்சு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த நாட்டுக்கு கூட்டிட்டு வர்றாரு. இப்ப புரியுதா, அடுத்தவங்களுக்கு தானே பிரச்சனை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா நாளைக்கு அதுவே நமக்கும் வரும், இந்த பிரச்சனை நாளைக்கு நமக்கு வர்றதுக்கும் கொஞ்ச நாள் கூட ஆகாது அப்படின்னு புரிய வைக்கிறாரு. இதை கேட்டதும் அந்த 6 ஞானிகளும் சிந்துபாத்தோட சேர்ந்து அரசர்கிட்ட போய் பேசுறதுன்னு முடிவு பண்றாங்க. அப்ப சிந்துபாத் சொல்றாரு, நாம ஒவ்வொருத்தரா 7 நாளைக்கு போய் அவர் மனதை மாற்ற முயற்சி பண்ணலாம், இப்போ முதல் ஞானி போய் அதை செய்யட்டும் அப்படின்னு முதல் ஞானியை அரசர்கிட்ட அனுப்பி வைக்கிறாரு. அப்படி போன முதல் ஞானி ஒரு கதையை சொல்ல அதை கேட்ட அரசர் கொலை தண்டனையிலிருந்து இளவரசனை விடுவிக்கிறாரு. அதுக்கப்புறமா அன்னைக்கு இரவே அந்த மாற்றாந்தாய் அரசரின் மனதை மாற்ற வேறொரு கதையை சொல்றா. அதை கேட்டதும் அரசர் மீண்டும் மனமாறுறார். இப்படியே 7 நாட்கள் 7 ஞானிகளின் கதைகளுக்கு எதிர்கதையை அந்த மாற்றாந்தாய் சொல்ல அரசர் மாறி மாறி மனது மாற்றிக்கிட்டே இருக்கிறாரு. கடைசியா அவர் இளவரசனுக்கு தண்டனை கொடுத்தாரா, இளவரசன் வாய் திறந்து பேசினானா அப்படிங்கிறது தான் கதையோட முடிவு. அதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். மீண்டும் நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.